Right now, 2 crore in cash. It's a
Ranveer Allahbadia, கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ரன்வீர் அல்லாபடியா அப்படிங்கிறவர் வந்து பீர் பைசப்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. இவர் வந்து பொதுவாக பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் கூப்பிட்டு பாட்காஸ்ட்லாம் பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து ரீசெண்டாக ஒரு கோர்ட் கேஸ் ஆகி சுப்ரீம் கோர்ட் வந்து இவரை இந்தியா விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் எந்த விதமான ஷோவும் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டிருக்கு. கவர்மெண்ட் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, பெரிய பெரிய பிரச்சனைகள், அதில் தான் ஃபோக்கஸாக இருக்கணும். ஏன் இந்த விஷயத்தை வந்து இவ்வளோ பெருசாக ஆக்கணும்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து இந்த மாதிரி இஷ்யூஸில் வந்து ஈடுபாடு கிடையாது. நான் சும்மா லிங்க்டின்ல ஸ்க்ரால் பண்ணுறப்ப ஒரு கும்பல் வந்து இந்த பீர் பைசப்ஸ்க்கு ஆதரவாகவும் இன்னொரு கும்பல் வந்து அடிக்கிறதாகவும் இருந்தானுங்க. சரி, என்னதான் இருக்குன்னு பார்த்தா நிறைய இந்த மாதிரி டார்க் ஹியூமருங்கிற பேரில் வல்காரிட்டியாக பேசிகிட்டு இருந்திருக்காங்க. எனக்கு தெரியல, ஒருவேளை நான் தான் ஒரு குறுகிய பார்வையில் பார்க்குறேன்னா இல்லை பரந்த பார்வையில் பார்க்கணுமான்னு. ஏன்னா இதை வந்து ஒரு யூஎஸ் யூகேலேயே இந்த மாதிரி அவங்க பேசி இது மாதிரி வந்து ஒரு வல்காரிட்டியாக பேசியிருந்தால் அதை வந்து அவங்க சில்லாக எடுத்துப்பாங்களோ, இல்லாட்டினா நானே வந்து எனக்கு பிடிச்ச வெளிநாட்டு செலிப்ரிட்டி இப்படி பேசியிருந்தா அவ்வளோ பெருசாக வந்து நானே பெருசாக எடுத்துருக்க மாட்டேன்னா தெரில. ஆனால் இந்த ஆள் பேசுகிறப்ப வந்து ஒரு மாதிரி முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஆள் பண்ணது கொஞ்சம் தப்பு மாதிரி தோணுது, எனக்கு தெரில. Enlighten me guys.